ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து புனிதா அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புனிதா வந்து பார்த்திங்கன்னா பாடாப்படுத்துகிறாங்க. அமுதாவும் அவள் உறவுக்காரங்க எல்லாருமா சேர்ந்து புனிதாவை வந்து பாடாப்படுத்துகிறாங்க. இதனால் வந்து புனிதா பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே குழந்தைய வந்து தூக்கி ஒளிச்சு வச்சுறாங்க. அந்த குழந்தைய காணோம், கற்று கற்றுன்னு கத்துறாங்க. அவங்க அண்ணி வந்து குழந்தைய காணோம், குழந்தைய யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க, வேறு யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு கற்று கற்று கத்துறாங்க. புனிதாவை திட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே நீ தான், உன்னால தான் எல்லாம் நடந்ததுங்கிறாங்க. இதனால் அவள் அம்மா கத்துறாங்க, ஐயோ அவள் ஒன்றுமே சொல்ல, அவளை சொல்லாத, வாயை மூடுங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த புனிதா தான் அப்படின்னு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புருஷன் வீட்டுக்கு போகணும், அதை விட்டு அம்மா தங்கச்சி அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்து கேவலப்பட்டு அவமானப்பட்டு புனிதா வந்து உட்காந்துருக்காங்க. அவள் வந்து கபிலன் வந்து சொல்லியாச்சு வா போகலான்னு கேட்கவும் மாட்டாமல் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ அமுதா வந்து பாடாப்படுத்துகிறா. இங்கே ஒரு பூங்கொடி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பூங்கொடி சீரியலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாத்தனார் வந்து காதலிச்சுட்டு அவள் அண்ணன் வந்து வேறு யாரோ கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதனால் வந்து அட்வைஸ் சொல்கிறாங்க. ஆனால் அண்ணன் வந்து கேட்கறதில்ல. எங்கள் அப்பா என்ன சொல்கிறாலோ அதுதான் செய்வேன், அப்புறம் நாளைக்கு அப்பா சொத்து தர மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்யுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அவ அப்பா அம்மா வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பாவை ரெண்டு மூணு திட்டு திட்டுறாங்க. சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை நடிக்கிறாங்களோ என்ன செய்கிறான்னு சொல்லி அப்பா வந்து சந்தேகப்படுறாரு. இருக்கிறது செல்லமே செல்லமே சீரியலை பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின் வந்து ஸ்கூலில் வந்து பிரச்சனை ஆயிடுறது. இப்போ அந்த பொண்ணுக்கு பையனுக்கு பையன் வந்து ஏசுறான். அங்கேருந்து வந்து பார்த்தா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறான். நீ எனக்கு அப்பாவா இல்லை அவளுக்கு அப்பாவா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகிற அப்படின்னு சொல்லி தன்னோட அப்பாவை வந்து திட்டுறாங்க. அதே சமயம் இந்த பொண்ணை பார்க்க பாட்டி வராங்க. அம்மா மட்டும் பார்த்தாங்கன்னா உங்களை சும்மா விடமாட்டாங்க, சண்டைக்கு வந்துடுவா, உன்னை யார் பார்க்க வர சொன்னா பாட்டி அப்படின்னு திட்டுறாங்க. அதே சமயம் அம்மாவும் வந்துடுறாங்க. அம்மா வந்துட்டு திட்டுறாங்க, யாருமே இந்த பிள்ளையை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உன்னை யார் பார்க்க வரணும், என்னோட பேத்தி நான் அப்படி தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அம்மாவும் வர வேண்டாம், மாமியார் யாருமே வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.